Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். இருபத்தேழே கால் பிளாட்டோட அகலம், அதே மாதிரி நீளம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு அடி இருக்குது. இது வந்து பிளாட்டோட சைஸ். அண்ட் பில்டிங்கோட ஏரியா பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு, அதாவது கிழக்கு பக்கம் மூணே முக்கால், மேற்கு பக்கம் ஒன்றரை அடி, தெற்கு பக்கம் அத்துக்காக எடுத்தாச்சு, வடக்கு பக்கம் ஒரு மூன்றரை அடி. ஓகேங்களா? பில்டிங்கோட ஏரியா இருபத்தி ரெண்டுக்கு நாற்பதரை. ஸோ டோட்டல் பண்ணும்போது டோட்டல் ஏரியா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ஸ்கொயர் ஃபீட் கவர் ஆகுது. அண்ட் பில்டிங் ஏரியா எண்ணூற்றி தொண்ணூத்தொரு சதுரடி கவர் ஆகுது. இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி தெற்கு பார்த்தமனை யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் வந்து கிளியராக நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாஸ்துபடி டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ரெக்குயர்மெண்ட் வந்து வாட்ஸ்அப் மூலியமாகவோ கால் மூலியமாகவோ சொல்லி பிளாட் டீட்டெயில்ஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணி சைடில் எவ்வளோ இடம் விடணும், இல்லை இடம் விடாமல் ஓடிஎஸ் கான்செப்டில் கட்டணுமா அப்படின்னு தான் உங்களுடைய ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய நீட்ஸ் என்னென்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாஸ்து பிரகாரம் போட்டு தந்துகிட்டே இருக்கோம். உங்களுக்கு பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற என்னுடைய நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. உங்களுடைய ரெக்குயர்மெண்ட் சொல்லுங்கள். பிளானுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். ஓகே, இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது தெற்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. ரெண்டு கார்னர்ஸ். நம்ம வந்து நிறைய பிளான் வீடியோஸ் போட்டிருப்போம். இரு இரு நாள் வரைக்கும் சில பேர் வந்து அக்னிமுலையில், அதாவது தெற்க பார்த்த பிளானுக்கு அக்னிமுலையில் கிச்சன் போட்டு கன்னிமுலையில் வாசல் வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கன்னிமுலையில் நீங்கள் வாசல் வைக்கக்கூடாது. இப்போது கிழக்கு பார்த்த ஃபேஸிங்னா நமக்கு வந்து அக்னிமுலையில் கிச்சன் விழுந்துடும். அதே மாதிரி வடக்கு பார்த்த ஃபேஸிங்னா அக்னிமுலையில் கிச்சன் விழுந்துடும். மேற்க பார்த்த ஃபேஸிங்கும் அக்னிமுலையில் கிச்சன் விழுந்துடும். ஆனால் இந்த தெற்க பார்த்த ஃபேஸிங் மட்டும் அக்னிமுலையில் தான் வாசல் விழுகும். இதான் வந்து வாஸ்து நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளும் இதுதான் ஃபாலோ பண்ணுறோம். இதனால் நல்ல நிறைய விஷயங்களும் நடந்திருக்கு. ஓகேங்களா? அதனால் தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு அக்னிமுலையில் வாசல் வைக்கிறது தான் சிறப்பான விஷயம். பத்துக்கு பதிமூணே முக்கால் ஒரு ஸ்பேசிஸான போர்ட்டிகோ அமைஞ்சிருக்கு. படியோட அகலம் மூணு அடி போக தலைவாசல் ஒட்டி படி ஏறுறோம். பத்துக்கு பத்து ஒரு போர்ட்டிகோ ஸ்பேஸ் நல்லா ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ தலைவாசலேருந்து உள்ள நுழைஞ்சோடனே ஸ்பேசியஸான ஹால் பதினாறுக்கு பதினஞ்சு கிடைக்குது. லெஃப்ட் சைடில் ஒரு பூஜை அறை சின்னதாக நம்ம ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். நாலுக்கு நாலேகால் என்ற அமைப்பில் கிழக்கு நோக்கி அருமையாக அமைஞ்சிருக்கு. வாயுமுலையில் ஒரு ஓப்பன் கிச்சன், அதாவது கிச்சன் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்காக நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். ரிமைனிங் ஸ்பேஸ் வந்து நம்ம டைனிங் டேபிள் வந்து போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி ஹாலுக்கும் கிச்சனுக்கும் ஓப்பன் வியூவாக இருக்கும்.
அதே மாதிரி ஈசானத்தில் ஒரு பத்துக்கு எட்டே முக்கால் ஒரு பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. கன்னி மூலையில் ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம், அதுக்குண்டான அட்டாச் பாத்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பிளானுக்கு ஒரு காமன் பாத்ரூம் வேணும் இல்லையா? ஸோ நம்ம வந்து பேக் சைடில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வாசலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்கேஸ் ஒரு கேத விஷயம் போயிட்டு வர்றோன்னா நம்ம இந்த கேட், இந்த போர்ட்டிகோ இருக்கு இல்லையா, இந்த கேட் வழியாக வாசல் வந்தும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூட்டிலிட்டி வந்து பேக்ஸில் கேட்டிருந்தாங்க, அதனால் நம்ம பேக்கில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ கார்னர் பார்த்தீங்கன்னா வாஸ்து வைஸ் பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் சுற்றி இடம் இருக்கிறதுனால தேவையான இடத்துக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். வாயுமலை சார்ந்த ஒரு பாத்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். போர் சம்பு ஈசானம் சார்ந்து போகிறது நல்லது. செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா வாயுமலையில் இடம் இருந்தால் நம்ம இந்த இடத்துல நம்ம போட்டுக்கலாம். முடியாத பட்சத்தில் கார்னரில் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்ணூற்றி தொண்ணூத்தோரு சதுரடி பில்டிங் ஏரியா, அந்த வீடு கட்டுறதுக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி இரநூறுவா மணிக்கு பத்தொம்போதரை லட்சம் செலவாகும். ப்ளஸ் ஒரு அஞ்சு லட்சம் வச்சுருந்தீங்கன்னா இந்த போர், ஈபி, அதே மாதிரி இன்டீரியரோட அட்டகாசமாக முடிக்கலாம். அந்த அஞ்சு லட்சம் பேஸ்மெண்ட் ரைஸ் பண்ணுறது, கம்பி கட்டி கான்க்ரீட் போடுறது அப்படின்ற சின்ன சின்ன செலவுகள் லாஸ்ட் நேரத்தில் இல்லை கட்டும்போது நிறைய யோசனைகள் வரும். அதுக்காக அந்த ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தீங்கன்னா அட்டகாசமாக முடிக்கலாம். இப்போ பத்தொம்போதரை இருபதே வச்சுக்கோங்களேன், இருபத்தி ஆறு லட்சம் நீங்கள் வச்சுருக்கணும். இது போக இந்த காம்பவுண்ட் வால் பேக் சைடில் பாத்ரூம் போடுறது அதெல்லாம் அடிஷ்னல் காஸ்ட்டாக வரும். லாஸ்ட் பாயிண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜாதகம். உங்கள் நீங்கள் பிளாட் வந்து புதுசாக வாங்க போகிறீங்கன்னா அதே மாதிரி வாங்கின பிளாட்டுக்கு எந்த தலைவாசல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு ஜாதகம் பார்க்கலாம். இப்போது தெற்கு அப்படின்னா நம்ம செவ்வாய் எடுத்துக்கணும். லக்னத்துக்கு ஆட்சி உச்ச நட்பு இருந்துச்சுன்னா யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும் தெற்கு பார்த்த மனை. அதே செவ்வாய் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தால் தெற்கு பார்த்த மனை தவிர்க்கிறது நல்லது. இப்போ நீங்கள் கிழக்குன்னா சூரியன் பார்க்கணும், வடக்குன்னா புதன் பார்க்கணும், மேற்குனா சனி பார்க்கணும். அவங்க ஜாதகத்தில் எந்த நிலைமையில நல்ல நிலைமை இருக்காரா அப்படின்றத செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி பாதை இன்னும் வேகமாக இருக்கும். ஓகேங்களா? இதை பார்த்து செலக்ட் பண்ணிங்கன்னா நம்மளுடைய தாட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகும். ஸோ ஆக்ஷன்ஸ் வந்து நல்லா ஸ்பீடாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணுவோம், நிறைய முன்னேற்றம் வேகமாக இருக்கும். அதுக்காக இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. உங்களுக்கு பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே இதெல்லாம் சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.